ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சத்து மாவு வச்சு ரெண்டு வகையான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். breakfast recipe ரெண்டுமே வந்து டக்குன்னு ஒரு 5-10 நிமிஷத்துலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபியும் கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானது கடுகு, கொஞ்சம் உளுந்து வந்து அதிகமாக போட்டு தாளிச்சிக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் 2 காஞ்ச மிளகாயும் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் விட காஞ்ச மிளகாய் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும் அளவு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவு சத்து மாவு வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த மாவு வந்து வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக வரும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே இல்லை அப்படிங்கிற டயத்தில் கூட டக்குன்னு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கொலக்கட்டை அந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்றதுக்கு அது வந்து இனிப்பாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் காரமாகவும் லைட்டாக ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டோடு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்குனா சூப்பரான சத்து மாவு உப்புமா வந்து ரெடி ஆயிரும். உப்புமானாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற டைம் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்து சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுத்த ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு சத்து மாவு வந்து எடுத்துக்கிறேன். ஒரு கப் மாவுக்கு 1/4 கப் அளவு அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். அரிசி மாவு இல்லை அப்படின்னா 2 கரண்டி அளவு தோசை மாவு இருந்துச்சுன்னா அது வந்து சேர்த்துக்கலாம். தோசை மாவு வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. எதுவுமே பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடு பண்ண வச்சுருக்கேன். அடுப்பை வந்து தோசைக்கல் நல்லா சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மீடியம் ஹீட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
பெரட்டுறதுக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். சைடில் வந்து நெய்யோ அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு எடுத்தால் சூப்பரான சத்து மாவு தோசை வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து சைடெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடாக சர்வ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து சின்ன சின்ன தோசையாக வந்து ஊற்றிக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி தோசையாக ஊற்றிட்டு அதில் வந்து தேன் ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா பேன் கேக் மாதிரி இருக்கும். சூப்பராக வந்து சாப்பிட்ருவாங்க. இது வந்து லைட்டாக ஸ்வீட் டேஸ்ட்டோடு இருக்கும். தேன் ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சட்னி கூட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியுமே வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.